தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம், தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வசனங்கள் வரைக்கும். தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு வசனங்கள். பின்பு ராஜாவாகிய தரியு தேசம் எங்கும் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியாருக்கும் பாஷைக்காரருக்கும் எழுதினது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவது. என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் தானியேலின் தேவன் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிற்கும். தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாயிருக்கிறார் என்று எழுதினான். பாபிலோன் தேசத்திலே ஒரு எழுப்புதல் உண்டானது. அந்த எழுப்புதல் என்னவென்றால், முழு தேசத்துக்குள்ளேயும் ஒரே ஜீவனுள்ள மெய்யான தேவன் உண்டு என்ற செய்தி எல்லா மக்களுக்கும் சொல்லப்படுகிறது. பாபிலோன் தேசமாகிய ராஜாவாகிய தரியுவின் ஆட்சிய காலத்தில் அவருடைய பாபிலோன் தேசம், அதனுடைய ஆட்சி பல தேசங்களிலே விரிந்திருந்தது. பல பாஷை பேசக்கூடிய மக்கள், பல இன மக்கள் அவருடைய ஆளுகையின் கீழ் இருந்தார்கள். அங்கே ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்கிறார். ஒரு மனிதனை கொண்டு தன்னுடைய வல்லமையை தேவன் தேசத்திலே விளங்க பண்ணுகிறார். அப்பொழுது அந்த ராஜா அறிந்து கொள்கிறார், இவனுடைய தேவன், இந்த தானியேலின் தேவன் தான் ஜீவனுள்ள தேவன், அவர்தான் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற தேவன், அவருடைய ராஜ்யம்தான் அழியாதது, அவர்தான் ரட்சிக்கிறவரும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற தேவன் என்பதை அறிந்து கொண்டு தன்னுடைய ராஜ்யம் எங்கும் இருக்கிற மக்களுக்கு அவர் எழுதி அனுப்புகிறார். சகல ஜனங்களுக்கும் ஜாதியாருக்கும் பாஷைக்காரருக்கும் எழுதுகிறார். நம்முடைய இந்திய தேசத்தை நோக்கி பாருங்க, நூத்தி நாற்பத்தாறு கோடி மக்கள். இந்த நூத்தி நாற்பத்தாறு கோடி மக்களை ஒரே மொழி பேசுறவங்களா, ஒரே இனத்தவரா இல்லை. ஆயிரத்துக்கும் அதிகமான மொழிகள் பேசக்கூடிய மக்கள், ஆயிரக்கணக்கான கலாச்சார பிரிவுகளை சார்ந்த மக்கள், பலவிதமான அந்த இன மக்கள் நம்முடைய தேசத்திலே வாழுகிறார்கள். தேசம் எங்கிலும் வாழுகிறார்கள். முழு தேசத்தை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது ஆச்சரியமான காரியங்களை நம் தேசத்தில் பார்க்கிறோம். தெலுங்கு பேசக்கூடிய மக்கள், மலையாளம் பேசக்கூடிய மக்கள், கன்னடம் பேசக்கூடிய மக்கள், அப்புறம் நிறைய வங்காள மொழி பேசக்கூடிய மக்கள், இன்னும் நீங்கள் பல ஒரு ஒரே மாநிலத்திற்குள்ள நூற்றுக்கணக்கான மொழிகள், கலாச்சார வித்தியாசங்கள், விதவிதமான இன மக்களை நம்ம பார்க்கிறோம். அவருடைய உடையிலே வித்தியாசம், சாப்பாட்டு முறையிலே வித்தியாசம், பேசுகிற மொழியிலே வித்தியாசம், கலாச்சாரத்திலே வித்தியாசம், இதெல்லாம் நம்ம விதவிதமாக நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இன மக்கள் உள்ள ஒரு பெரிய தேசம்தான் நம்முடைய தேசம். இந்த தேசத்துல, இந்த நம்முடைய தேசத்துல இந்த மாதிரி ஒரு செய்தி வரணும். அதான் எழுப்புதல். எல்லா இன மக்களுக்கும், எல்லா விதமான மொழி பேசக்கூடிய மக்களுக்கும் தேசத்தை ஆளக்கூடிய ராஜா எழுதி அனுப்ப ஒரு கடிதம் எழுதுகிறான். தானியேலின் தேவனே ஜீவனுள்ள தேவன். தேசம் எங்கும் இருக்கிற மக்கள் அவருக்கு தான் பயப்பட வேண்டும். அல்லேலூயா. இதான் எழுப்புதல். அல்லேலூயா சொல்லுங்க. ஒரே நாளிலே தேசத்தில் ஒரு பெரிய செய்தி பரப்பப்படுகிறது. ஒரே நாளிலே. இப்ப நம்ம அங்கங்க போய் சுவிசேஷத்தை அறிவித்து இயேசுதான் மெய்யான இரட்சகர் ஆண்டவர் என்ற செய்தியை சொல்லுகிறோம். ஒரே நாளிலே முழு தேசத்திற்கும் எல்லா இன மக்களுக்கும் ஒரு செய்தி போகிறது. ஜீவனுள்ள ஒரு தேவன் இருக்கிறார், உயிருள்ள ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அவர்தான் தானியேலின் தேவன், அவர்தான் ரட்சிக்கிறவர், அவர்தான் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களை அற்புதங்களை செய்கிறவர். இந்த தேசத்தை நீங்கள் பார்த்தால் பாபிலோன் தேசம் மந்திரவாதிகள் நிறைந்த தேசம், ஜோசியர்கள் நிறைந்த தேசம், குறி சொல்லுகிறவர்கள் நிறைந்த ஒரு தேசம். அந்த சரித்திரத்தை நீங்கள் வாசிக்கும் போது பாபிலோன் தேசத்திலே இந்த மாதிரி குறி சொல்லுகிறவர்கள் மந்திரவாதிகள் பெருகி இருந்தார்கள். அங்கே வாழக்கூடிய ராஜாக்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காக மந்திரவாதிகளை அருகிலே வைத்திருப்பார்கள். வேதத்திலே வாசிக்கும் போது எகிப்து தேசத்திலே கூட எவ்வளவு மந்திரவாதிகள் இருந்தார்கள் என்பதாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்ப இதே மாதிரி பாபிலோன் தேசத்திலேயும் மந்திரவாதிகளும் ஜோசியக்காரர்களும் குறி சொல்லுகிறவர்களும் நிறைந்த ஒரு தேசம் அது. அப்படின்னால் விக்கிரக வணக்கங்கள், பேய் வணக்கங்கள், பலி செலுத்துவது, மனுஷ பலி செலுத்துவது, இப்படிப்பட்ட தவறான நம்பிக்கைகளுக்கு அடிமைப்பட்டு வாழ்ந்த மக்கள் ஏராளம். தேசத்தை ஆளுகிறவர்களும் அதைத்தான் நம்பிக்கொண்டிருந்த ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரி ஒரு தேசத்துல பல மொழி பேசக்கூடிய மக்கள், பல இன மக்கள், பலவிதமான கலாச்சாரம் உள்ள மக்கள், பலவிதமான நம்பிக்கைகள் உள்ள மக்கள் மத்தியில ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. தேசத்தை ஆளுகிற ராஜாவினால் சொல்லப்படுகிறது, தானியேலின் தேவனே ஜீவனுள்ள தேவன்.
அந்த ராஜா அறிந்து கொண்டான், இவர்தான் ஜீவனுள்ள தேவன், இவர்தான் உண்மையான தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன் என்று அறிந்து கொண்டு தன்னுடைய தேசம் எங்கு இருக்கிற மக்களும் இந்த ஆண்டவரை தான் அவங்க பயப்பட வேண்டும், அவர்தான் ஜீவனுள்ள தேவன் என்று அறிய வேண்டும் என்று அவர் கடிதம் எழுதி எல்லா மக்களுக்கும் அனுப்புகிறார், எல்லா தேசத்திற்கும் எல்லா பகுதிகளுக்கும் அனுப்புகிறார். இதான் எழுப்புதல். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. டெல்லியிலிருந்து ஒரு உத்தரவு எல்லா மாநிலத்திற்கும், எல்லா மாநில முதலமைச்சருக்கும், எல்லா இடத்திற்கும், மெய்யான ஒரு தெய்வத்தை கண்டுபிடித்திருக்கிறோம், அவர்தான் மெய்யான தேவன், ஜீவனுள்ள தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன், அடையாளங்களை செய்கிற தேவன், எல்லாரும் அவருக்கு தான் பயப்பட வேண்டும் என்ற ஒரு செய்தி அனுப்பப்பட்டால் எப்படி இருக்கும்? அதுதான் எழுப்புதல். அந்த எழுப்புதலுக்கு தான் இவ்வளவு கடினமாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இங்க ஒரு அஞ்சு பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, பத்து பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, இங்க ஒரு ஐம்பது பேர் ஞானஸ்தானம் எடுத்தாங்க. அதுக்கு அல்ல, அதெல்லாம் சின்ன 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 காரியங்கள். நாம் எதிர்பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியம் முழு தேசத்திலும் தேவன் உண்டாக்க போகிற மாற்றம், முழு தேசத்தையும் ஆண்டவர் மறுரூபமாக்கக்கூடிய ஒரு நாள். அதற்காகத்தான் நாம் இப்பொழுது கடினமாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த முள்ளிரவு ஜெபம் ஆரம்பிக்கப்பட்டு யோசித்து பாருங்க, ஐம்பது வருடங்கள் கடந்து விட்டது. இவ்வளவு காலமா எத்தனை லட்சம் பேர் கூடி எத்தனை லட்சம் மணி நேரம் நாம் ஜெபித்திருக்கிறோம். இது இல்லாதபடி உபவாச ஜெபங்கள் பலவிதமான பன்னெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் உபவாச ஜெபங்கள், எல்லா இடத்திலும் ஜெபங்கள், கிராமங்களிலே ஜெபங்கள், லட்சக்கணக்கான மணி நேரம் நாம் ஜெபித்திருக்கிறோமே, அதனுடைய பலன் என்ன? ஏன் நாம் இவ்வளவு ஜெபித்திருக்கிறோம்? இது ஒரு பெரிய தேசம், பல மொழி பேசக்கூடிய மக்கள், பல கலாச்சாரங்கள் உள்ள மக்கள் நிறைந்த ஒரு தேசம். ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒவ்வொரு தெய்வத்தை மீது நம்பிக்கை வைத்திருக்கிற மக்கள் நிறைந்த ஒரு தேசம். இந்த முழு தேசமும் மறுரூபமாக வேண்டுமானால் இவ்வளவு ஜெபம் அவசியமாயிருக்கிறது. அப்போ இவ்வளவு காலம் நம்ம ஜெபிச்சோமே, என்னைக்கு மாற்றம் வரும்? ஒரு தானியேல் காலத்துல தானியேல் எவ்வளவு காலம் ஜெபித்திருக்கிறார், எவ்வளவு நாட்கள் ஜெபித்திருக்கிறார், எத்தனை மணி நேரம் ஜெபித்திருக்கிறார். அந்த ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுக்கிற ஒரு வேளை வந்தது. நம்முடைய ஜெபங்களுக்கு தேவன் பதில் கொடுக்கிற வேளை வந்துவிட்டது. சீக்கிரத்திலே மாற்றத்தை பார்க்க போகிறோம். சீக்கிரத்திலே ஆவியானவர் மாற்றத்தை உண்டாக்க போகிறார். ஒரு எழுப்புதல் அக்கினி பரவ போகிறது. சகலத்தையும் மாற்றுகிற ஒரு அக்கினியின் வல்லமை வெளிப்பட போகிறது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.